எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் வெளிப்பக்கத்துலையும் நிலைவாசல் உட்பக்கத்துலையும் கட்டாயம் குலதெய்வத்தை மனதில் வேண்டி கட்ட வேண்டிய முடிச்சு என்ன, இந்த முடிச்சை நம்ம கட்டி வைப்பதால் எப்படி நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம், குலதெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த மாதம். ஆடி மாதத்தில் யார் ஒருவர் மனதார குலதெய்வத்தை வேண்டி வணங்கி வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ அதனால கட்டாயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் துடைத்தெறியக்கூடிய விதத்தில் குலதெய்வம் நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஒரு சிலருக்கு குலதெய்வம் தெரிந்திருக்கும், ஒரு சிலருக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தாலே கட்டாயமாக குலதெய்வத்தை கண்டு கொள்வதற்குண்டான அருளும் கிடைக்கும். நம்மள நிறைய பேர் கஷ்டங்களை தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக சென்று வழிபாடு எல்லாமே மேற்கொள்வோம். கோவில் கோவிலாக போயிட்டு வந்து அதற்குண்டான செலவு தான் ஆச்சே தவிர ஆனால் எனக்கு ஒரு விடிவு பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மனதில் நிறைய பேர் எண்ணிக்கொண்டிருப்போம். அப்படி அந்த மாதிரியான கஷ்டங்களில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல குலதெய்வத்தை கட்டாய மனதார வேண்டி பாருங்க. இதனால நமக்கு எல்லா நேரங்களிலுமே ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான அருளை குலதெய்வங்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குலதெய்வ வழிபாடை தவற விட்டிருந்தா மட்டும்தான் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி தெரியாம கஷ்டப்படுவோம். அதனால இந்த மாதம் குலதெய்வத்திற்காக அர்ப்பணித்து குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கட்டாயமா நமக்கு வருடம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஆண்டாய் அமைவதற்குண்டான அருள் கிடைக்கும். அதனாலே தான் ஆடி முதல் நாள் நம்ம வீடுகளில் குலதெய்வத்தையும் அம்மனையும் எப்படி வரவேற்கணும், எப்படி கலச நீர் வழிபாடு மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனல்ல செய்முறை விளக்கத்தோடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி முதல் நாள் வீடுகளில் அம்மனை வரவேற்கக்கூடிய விதத்தில் எப்படி வழிபாடு மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான இன்னொரு செய்முறை விளக்கப்பதிவும் இருக்கு. இதை தாண்டி ஆடி மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய தவறுகளை பற்றின தனி விளக்கமும் இருக்கு. இப்படி ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே அருளக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால தான் ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்குமே தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்கிறேன். எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல அந்தந்த பதிவை பார்த்து பயனடையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் வெளிப்பக்கத்துலேயும் சரி உட்பக்கத்துலேயும் சரி எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணும், அதுவும் குறிப்பாக ஒரு முடிச்சை நம்ம தயார் பண்ணி கட்ட போகிறோம். அப்படி அந்த முடிச்சை கட்டுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் குலதெய்வங்களும் கும்பதெய்வதைகளும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. குலதெய்வத்தினுடைய ஆசி ஒருவருக்கு பரிபூர்ணமாக இருக்கு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய விதத்திலையும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொந்தரவுகள் இது அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்குண்டான ஒரு கவசமாக குலதெய்வ வழிபாடானது நமக்கு துணை புரியும். அதனால குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும், குலதெய்வத்தினுடைய ஆசி பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு வீட்டினுடைய நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சளோடு கொஞ்சம் அரகஜாவையும் சேர்த்து குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான் குலதெய்வம் தெரியாதவர்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை படிப்படியாக செய்துக்கிட்டே வாங்க. ஆடி மாதம் முடியறதுக்குள்ளாகவே ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பும் அமையும். அதை தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளில் ஈடுபடும் பொழுது கட்டாயமாக குலதெய்வம் உங்களுக்கு காக்கும் கவசமாக இருப்பாங்க. அதனால் பெண்கள் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே வீட்டு வாசலை சுத்தப்படுத்தும் பொழுது மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைங்க, மஞ்சளில் அரகஜா சேர்த்துக்கோங்க. இப்போ முதல் நாள் அன்னைக்கு, ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீட்டினுடைய வாசலில் வெளிப்பக்கத்தில் முதல்ல நம்ம எந்த முடிச்சை கட்டணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தொடர்ந்து உள்பக்கத்தில் கட்ட வேண்டிய முடிச்சையும் பார்த்துக்கலாம். வெளிப்பக்கத்தில் கட்ட வேண்டிய முடிச்சா இருந்தாலும் சரி, உள்பக்கத்தில் கட்ட வேண்டிய முடிச்சா இருந்தாலும் சரி, கட்டாயமாக அதுக்கு தேவைப்படக்கூடியது மஞ்சள் நிற வஸ்திரம். மஞ்சள் நிற வஸ்திரத்தை நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு கட்டுறதுக்கு ஒரு சதுர வடிவில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்து அந்த முடிச்சை பன்னீரில் முக்கி எடுத்து வச்சிருங்க. வெளிப்பக்கத்தில் கட்டுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான பொருள் எல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சள் மற்றும் அரகஜா கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது கூடவே 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் உங்களுக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வ கோவிலில் முன்னாடி நீங்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கப்பட்ட விபூதி குங்குமம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்படி இந்த பொருளை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமான பொருளை சேருங்க. கட்டாயமாக குலதெய்வத்தினுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துண்டு பட்டையும் 3 கிராம்பும் 3 ஏலக்காய், இந்த 3 பொருட்களை தான் நம்ம ஒன்றா சேர்த்து இந்த 1 ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து இந்த முடிச்சா தயார் பண்ண போகிறோம். இப்படி இந்த பொருள் எல்லாத்தையுமே கட்டி வீட்டினுடைய வெளிப்பக்க வாசல்ல நீங்கள் வலது பக்கத்தில் வர மாதிரி கட்டி வைக்கணும். இது வெளிவாசல்ல கட்ட வேண்டிய முடிச்சு. உட்பக்கத்தில் நம்ம கட்ட வேண்டிய முடிச்சுக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பன்னீரில் முக்கி எடுத்து ஆற வச்சு வச்சதுக்கப்புறமா அதில் முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அரகஜா, கொஞ்சம் குங்குமம். இதை நீங்கள் முதல்ல சேர்த்துருங்க. இது கூடவே சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்மளுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கக்கூடிய சந்தனம் தான் இருக்குது அப்படின்னாக்கா 1-2 சந்தனம் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட கட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குழைத்து ஆற வைத்து எடுத்து பொடி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கக்கூடிய விதத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா அடுத்தபடியாக விபூதி கட்டாயம் நீங்கள் சேர்க்கணும். கோவிலுக்கு போயிட்டு வந்த, அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த விபூதி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விபூதி சேர்த்துக்கோங்க.
இது கூடவே அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரே ஒரு துண்டு சேருங்க. ஒரு துண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சம் சாம்பிராணி, அது கட்டி சாம்பிராணியாக இருக்கலாம், பால் சாம்பிராணியாக இருக்கலாம், இல்லை மூலிகை சாம்பிராணி நீங்கள் வீடுகளில் தயார் செய்தது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு வீட்டினுடைய உட்புறத்தில், அதாவது நம்ம நிலைவாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா, அந்த வாசலுக்கு மேல் பகுதியில் உங்கள் தலையில் முட்டாத மாதிரி பார்த்துக்கணும். நடுப்புறத்தில் இப்போ நிறைய பேர் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் வைத்திருப்போம், இல்லை கிரகலட்சுமியினுடைய திருவுருவப்படம் வைத்திருப்போம். அதாவது உட்புறத்தை பார்த்த மாதிரி, வீட்டை பார்த்த மாதிரி, உட்புறத்தில் பார்த்த மாதிரி வைத்திருப்போம். அப்படி அந்த மாதிரி திருவுருவப்படத்துக்கு பின்னாடி கூட நீங்கள் முடிச்சை நீங்கள் மாட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் முடிச்சு அந்த இடத்துல இடம் பெறணும். நிறைய பேர் வீடுகளில் குலதெய்வம் முடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த ஆடி மாதத்தில் நம்ம நிலைவாசலினுடைய வெளிப்பக்கத்துலையும் உள்பக்கத்துலையும் இந்த மாதிரி குலதெய்வத்தை வேண்டி கட்டக்கூடிய முடிச்சால அந்த நிலைவாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய குலதெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருகை தந்து நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் துடை தெரிவாங்க. கடனால் நம்ம ரொம்பவுமே அவதிப்படுறோம், கடனால் ரொம்ப அவமானப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடன் தீருவதற்குண்டான நல்ல வழிகளை வகுத்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பயுமே பிரச்சனையாக இருக்குதுங்க, நான் ஒன்று பேசுனா இதில் இருக்கவங்க வேறு மாதிரி நினச்சிக்கிறாங்க, அதனால பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வழிபாடு கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. குலதெய்வம் தெரியாதவங்களும் இந்த முடிச்சை நீங்கள் கட்டி வைக்கும் பொழுதும், நிலைவாசல்ல மஞ்சள் அரகஜா கொண்டு பொட்டிட்டு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுதும் வெகு விரைவிலேயே குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான வாய்ப்பமையும். ஆடி மாதம் முழுவதுமே இந்த முடிச்சு உங்கள் வீட்டினுடைய வாசலில் இருக்கட்டும், வெளிப்பக்கத்துலையும் இருக்கட்டும், உட்பக்கத்துலையும் இருக்கட்டும், ஆடி மாதம் நிறைவடைந்ததுக்கு அப்புறமா ஆவணி பிறக்கும் பொழுது கூட நீங்கள் இந்த முடிச்சை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய முடிச்சை மாற்றணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் உட்பக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய முடிச்சை கண்டிப்பாக நீங்கள் புதுப்பித்து கொள்ளணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா குலதெய்வத்தினுடைய ஆசையை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஆடி மாதத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டினுடைய நிலைவாசல்ல கட்ட வேண்டிய முடிச்சுக்கள் தான் என்ன, வெளிப்பக்கத்துலையும் உட்பக்கத்துலையும் முடிச்சுக்களை கட்டுவதால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.